மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் 39, கூட்டங்கள். ஆயத்து 50 முதல் 75 வரை. இவர்களுக்கு முன்னிருந்தவர்களும் இவ்வாறுதான் கூறிக்கொண்டிருந்தார்கள். ஆயினும் அவர்கள் சம்பாதித்தது எதுவும் அவர்களுக்கு பலனளிக்கவில்லை. ஆகவே அவர்கள் சம்பாதித்ததன் தீமைகளே அவர்களை வந்தடைந்தன. இன்னும் இவர்களிலும் எவர் அநியாயம் செய்கிறார்களோ அவர்களுக்கு அவர்கள் சம்பாதித்ததன் தீமைகள் விரைந்தே வந்து சேரும். அன்றியும் அவர்கள் தோற்கடிக்க முடியாது. நிச்சயமாக அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு தேவைகளை விசாலமாக்குகின்றான், சுருக்கியும் விடுகின்றான் என்பதை அவர்கள் அறியவில்லையா? நம்பிக்கை கொள்ளும் மக்களுக்கு இதில் திடமாக அத்தாட்சிகள் இருக்கின்றன. என் அடியார்களே, எவரும் வரம்பு மீறி தமக்கு தாமே தீங்கிழைத்துக் கொண்ட போதிலும் அல்லாஹ்வுடைய கருணையில் அவர் நம்பிக்கை இழக்க வேண்டாம். நிச்சயமாக அல்லாஹ் பாவங்கள் யாவையும் மன்னிப்பான். நிச்சயமாக அவன் மிக்க மன்னிப்பவன், மிக்க கருணையுடையவன் என்று நீர் கூறுவீராக. ஆகவே உங்களுக்கு வேதனை வரும் முன்னரே நீங்கள் உங்கள் இறைவன் பால் திரும்பி அவனுக்கே வழிபடுங்கள். பின்னரோ நீங்கள் உதவி செய்யப்பட மாட்டீர்கள். நீங்கள் அறியாத விதத்தில் திடீரென உங்களிடம் வேதனை வரும் முன்னரே உங்கள் இறைவனால் உங்களுக்கு அருளப்பட்ட அழகானவற்றை பின்பற்றுங்கள். அல்லாவிடம் எனக்காக முற்படுத்த வேண்டியவற்றில் குறை செய்துவிட்டதன் கை சேதமே. பரிகாசம் செய்பவர்களில் நிச்சயமாக நானும் இருந்தேனே என்று கூறாமல் இருப்பதற்காகவும், அல்லது அல்லாஹ் எனக்கு நேர்வழியை அறிவித்திருந்தால் அவனுக்கு அஞ்சுவோர்களில் நானும் ஒருவனாக இருந்திருப்பேனே என்று கூறாமல் இருப்பதற்காகவும், அல்லது வேதனையை கண்ட சமயத்தில் நான் மீண்டு செல்ல வழி உண்டாகுமானால் நன்மை செய்வோரில் ஒருவனாக நானும் ஆகிவிடுவேன் என்று கூறாமல் இருப்பதற்காகவும், மெய்யாகவே என்னுடைய அத்தாட்சிகள் உங்களிடம் வந்தன. ஆனால் அவற்றை பொய்ப்பிக்க முற்பட்டு பெருமையடித்தீர்கள், நிராகரிப்பவர்களில் ஆகியிருந்தீர்கள்.
அன்றியும் அல்லாவின் மீது பொய்யுரைத்தார்களே, முகங்கள் தீர்ப்பு நாளில் கருத்து போயிருப்பதை நீர் காண்பீர். பெருமையடித்துக் கொண்டிருந்த இவர்களின் தங்குமிடம் நரகத்தில் இருக்கிறதல்லவா? எவர் உள்ளச்சத்துடன் நடந்து கொள்கிறாரோ அவர்களை அல்லாஹ் வெற்றியைக் கொண்டு ஈடேற்றுகின்றான். அவர்களை தீங்கும் தொடாது, அவர்கள் துக்கம் அடையவும் மாட்டார்கள். அல்லாதான் அனைத்து பொருட்களையும் படைப்பவன். இன்னும் அவனே எல்லா பொருட்களின் பாதுகாவலனும் ஆவான். வானங்களுடையவும் பூமியுடையவும் சாவிகள் அவனிடமே இருக்கின்றன. ஆகவே எவர் அல்லாவின் வழிகாட்டுதலை நிராகரிக்கின்றாரோ அவர்கள்தாம் நஷ்டவாளிகள். அறிவிலிகளே, நான் அல்லாஹ் அல்லாதவற்றை வணங்க வேண்டுமென்று என்னை நீங்கள் ஏவுகிறீர்களா என்று நீர் கூறுவீராக. அன்றியும் உமக்கும் உமக்கு முன் இருந்தவர்களுக்கும் வஹி மூலம் நிச்சயமாக அறிவிக்கப்பட்டது என்னவென்றால், நீர் இணை வைத்தால் உம் நன்மைகள் அழிந்து நஷ்டமடைபவராகி விடுவீர். ஆகவே நீர் அல்லாவையே நோக்குவீராக. மேலும் அவனுக்கு நன்றி செலுத்துபவர்களில் இருப்பீராக. அல்லாவின் கண்ணியத்திற்கு தக்கவாறு அவர்கள் அவனை கண்ணியப்படுத்தவில்லை. இன்னும் இந்த பூமி முழுவதும் இறுதி நாளில் அவனுடைய பிடியில்தான். மேலும் வானங்கள் அனைத்தும் அவனுடைய ஆற்றலினுள் அடங்கியதாக இருக்கும். அவர்கள் இணை வைப்பதை விட்டும் அவன் மகா தூயவன். சூர் ஊதப்பட்டால் உடன் வானங்களில் உள்ளவர்களும் பூமியில் உள்ளவர்களும் அல்லாஹ் நாடியவர்களைத் தவிர மூர்ச்சித்து விடுவார்கள். பிறகு அதில் மறுதடவை ஊதப்பட்டதும் உடன் அவர்கள் யாவரும் எழுந்து எதிர்நோக்கி நிற்பார்கள். மேலும் பூமி தன் இறைவனுடைய ஒளியைக் கொண்டு பிரகாசிக்கும், குறிப்பேடு வைக்கப்படும். இன்னும் நபிமார்களும் சாட்சிகளும் கொண்டு வரப்படுவார்கள். அவர்களுக்கிடையே நியாயமாக தீர்ப்பளிக்கப்படும். அன்றியும் அவர்கள் அநியாயம் செய்யப்பட மாட்டார்கள். ஒவ்வொரு மனிதனும் தான் செய்ததற்குரிய கூலியை முழுமையாக பெறுவான்.
மேலும் அவன் அவர்கள் செய்வதை நன்கு அறிந்தவன். நிராகரித்தவர்கள் கூட்டம் கூட்டமாக நரகத்திற்கு இழுத்து கொண்டு வரப்படுவார்கள். அவர்கள் அங்கே வந்தவுடன் அதன் வாசல்கள் திறக்கப்படும். அதன் காவலர்கள் அவர்களை நோக்கி, உங்களிலிருந்து தூதர்கள் உங்கள் இறைவனுடைய அத்தாட்சிகளை உங்களுக்கு எடுத்து காண்பிக்கிறவர்களாகவும் இந்த நாளை நீங்கள் சந்திக்க வேண்டும் என்பதை பற்றி உங்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவர்களாகவும் உங்களிடம் வரவில்லையா என்று கேட்பார்கள். ஆம் என்று கூறுவார்கள். எனினும் நிராகரித்தவர்களுக்கு வேதனை பற்றிய வாக்கு உண்மையாகிவிட்டது. நரகத்தின் வாயிலுக்குள் நுழைந்து விடுங்கள், என்றென்றும் அதில் தங்கிவிடுங்கள் என்று கூறப்படும். பெருமையடித்துக் கொண்டிருந்தோருடைய தங்குமிடம் மிகவும் கெட்டது. எவர் தம் இறைவனுக்கு அஞ்சி நடந்து கொள்கிறார்களோ அவர்கள் கூட்டமாக சொர்க்கத்தின் பால் கொண்டு வரப்படுவார்கள். அங்கு அவர்கள் வந்ததும் அதன் வாசல்கள் திறக்கப்படும். அதன் காவலர்கள் அவர்களை நோக்கி, உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும், நீங்கள் மனம் மிக்கவர்கள், எனவே அதில் பிரவேசியுங்கள், என்றென்றும் அதில் தங்கிவிடுங்கள். அதற்கு எல்லா புகழும் அல்லாவுக்கே. அவன் தன் வாக்குறுதியை எங்களுக்கு உண்மையாக்கி வைத்து ஸ்வர்க்கத்தில் நாம் விரும்பும் இடமெல்லாம் சென்றிருக்க பூமியை எங்களுக்கு உரிமையாக்கி வைத்தான் என்று கூறுவார்கள். எனவே நன்மை செய்தோரின் கூலி நன்மையாகவே இருக்கின்றது. இன்னும் மலக்குகள் தங்கள் இறைவனை புகழ்ந்து அவன் தூய்மையை போற்றிய வண்ணம் அகிலங்களின் ஞானங்கள் ஒவ்வொன்றையும் சூழ்ந்து நிற்பதை நீர் காண்பீர். அப்பொழுது அவர்களுக்கிடையே சத்தியத்தைக் கொண்டு தீர்ப்பளிக்கப்படும். அகிலங்களுக்கெல்லாம் இறைவனாகிய அல்லாவுக்கே புகழனைத்தும் என்று கூறப்படும். அல்ஹம்துலில்லாஹ்.